இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான லேண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சனாரி விநாயகர் கோவிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் காட்டுறதாங்க வந்து எல்என்டியோட ஐடி பார்க்குங்க. ப்ரொப்போஸ்டு IT park, அங்கே தான் IT park வரப்போகுதுங்க. அதுக்கு ஜஸ்ட்டு பேக் சைடு லொக்கேட் ஆகிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வடக்க பார்த்து ஆறு சென்ட் லேண்ட் ஏரியாவில் உள்ள ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் சும்மா ஒரு Godown மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா ப்ளஸ் ரெசிடென்சியல் ஏரியாங்க. நாம் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணோம்னா இது அப்படியே யாராவது இண்டஸ்ட்ரியலுக்கு வாடகை கொடுக்குறனாலும் கொடுக்கலாம், இல்லை தற்சமயத்துக்கு ரூமாக கன்வெர்ட் பண்ணி பசங்களுக்கு ரெண்ட்டுக்கு கொடுக்குறனாலும் கொடுக்கலாங்க. இதில் வந்து ரெண்டு இபி கனெக்ஷன் அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே எடுத்துகிட்டு ரூஃப் போட்டு பசங்களுக்கு இப்போதைக்கு டெம்பரவரி யூஸ் பண்ணிட்டு நாளைக்கு IT park வந்தால் நம்ம பிஜியாக கூட கன்வெர்ட் பண்ணி பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு வாடகை கொடுக்கறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வடக்கு பார்த்து ஆறு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டே லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுலேருந்து என்ன நெகோசியபிள் பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி தரேங்க, வாங்கி தந்துடலாங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறத வந்து எல்என்டி ஐடி பார்க்குங்க. அதுக்கு ஜஸ்ட்டு பேக் சைடு லொக்கேட்டாக இருக்க வடக்கு பார்த்து சைட்டு வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.